என்ன அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக சிம்பிளாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் நேற்றை விட இன்றைக்கி கோல்டோட ரேட்டும் சரிங்க, சில்வரோட ரேட்டும் அதிகமாகிருங்க. ஸோ எவ்வளோ அதிகமாக இருக்குது, நேற்று என்ன ரேட்டுக்கு இருந்தது, இந்த எல்லாமே நம்ம பார்க்கலாம். மெயினான ரீசன் இன்றைக்கி கோல்டு ரேட் ஏறுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த லைவில் சொல்லியிருக்கேன். ஸோ லைவில் கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு ஏற்ப ஏற்படக்கூடிய டவுட்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எல்லாமே சேட்டில் வந்துட்டு கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். லைவ்லேயே உங்களுக்கு இப்போயே நான் வந்துட்டு கிளியர் பண்ணுறேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்துட்டு இன்னியோட gold rate twenty two carat ஒரு கிராம் நீங்கள் இன்றைக்கி வாங்கணுன்னா எவ்வளோ தெரியுங்களா ரேட்டு? பதினோராயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாங்க. ஸோ நமக்கு ஒரு கிராம் வாங்கணுன்னா பதினோராயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இன்றைக்கி கடைகளில் வந்துட்டு ஒரு கிராம் கோல்டு நமக்கு சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் ஒரு கிராம் எடுக்கணும் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் கேரட் ஒரு கிராம் இன்றைக்கி கடைகளில் என்ன சேல்ஸ் ஆகிட்டு இருக்குன்னா பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒரு ரூபாய்க்கு கடைகளில் விற்பனை ஆகிட்டு இருக்குங்க. சரிங்களா? நீங்கள் வந்துட்டு டுவெண்ட்டி டூ கேரட் எட்டு கிராம், அதாவது ஒரு பவுன் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் கையில் வந்துட்டு தொண்ணூறாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய் இருந்ததுன்னா நீங்கள் வந்துட்டு கோல்டு எடுக்கலாம். சரிங்களா? இது ஜிஎஸ்டி மேக்கிங் சார்ஜ் இல்லாமல் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் கடைக்கு போனால் நீங்கள் காயின் வாங்கினாலும் சரிங்க, இல்லை ஜுவல்லாக எடுத்தாலும் சரி, நீங்கள் வந்து மேக்கிங் சார்ஜ் இதெல்லாமே பே பண்ண வேண்டியதாக இருக்கும். ஜிஎஸ்டி எல்லாமே பே பண்ணி நீங்கள் எடுக்கணும். சரிங்களா? நீங்கள் டுவெண்ட்டி டூ கேரட் ஒரு கிராம் இன்றைக்கி எனக்கு எடுக்கணும் அப்படியே இன்னையோட ரேட் என்னென்னா பதினோராயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய். சரிங்களா? அடுத்து நம்ம சில்வரோட ரேட் பார்க்கலாங்க. சில்வர் இன்றைக்கி வந்துட்டு ஒரு கிராம் நீங்கள் எடுக்கணும்னா ரேட் என்ன தெரியுங்களா? நூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய்க்கு இன்றைக்கி வந்து கடைகளில் விற்பனை ஆகிட்டுருக்கு. சரிங்களா? நீங்கள் ஒரு கிலோ இன்னையோட சில்வர் ரேட் என்ன தெரியுங்களா? ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய். சரிங்களா? ஒரு கிலோ சில்வர் வந்து நமக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் ரூபாங்க. இது நேற்று ரேட்டை விட இன்றைக்கி கோல்டன் சில்வர் ரெண்டுமே விலை ஏறி இருக்குது. சரிங்களா? ரெண்டுமே விலை ஏறி இருக்குது. அது எவ்வளோ விலை ஏறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்களா? நேற்று வந்து டுவெண்ட்டி டூ கேரட் ஒரு கிராம் நமக்கு எவ்வளோ இருந்ததுன்னா பதினோராயிரத்தி நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு இருந்தது. சரிங்களா? இன்றைக்கி நமக்கு வந்துட்டு பதினோராயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் விலை அதிகமாக இருக்குங்க. எவ்வளோ ரேட் அதிகமாக இருக்குது தெரியுதுங்களா? நூற்றி பத்து ரூபாய் நமக்கு வந்து டுவெண்ட்டி டூ கேரட் ஒரு கிராம் நமக்கு விலை அதிகமாக இருக்குது. சரிங்களா? நேற்றோட வெள்ளியோட ரேட் என்னன்னா நமக்கு நூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு நேற்று இருந்ததுங்க. ஒரு கிராம் சில்வர் வந்துட்டு நேற்று நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு இருந்தது. இன்றைக்கி வந்துட்டு நூற்றி அறுபத்தி ஏழு ரூபா. ஸோ நமக்கு கிராமுக்கு ரெண்டு ரூபாய் விலை அதிகமாக இருக்குது. ஸோ இதாங்க என்னையோட தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். உங்களுக்கு வேறு டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க, சேட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து கோல்டோட ரேட் ஏறுறதுக்கு என்ன முக்கியமான ரீசன் அப்படின்னா அமெரிக்க டாலரோட மதிப்பு வந்து நமக்கு குறைஞ்சிருக்குங்க. அதனால் இன்றைக்கி கோல்டோட ரேட் அதிகமாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த லைவில் சொன்ன டீட்டெயில்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. தினமும் உங்களுக்கு நான் லைவில் வந்துட்டு கோல்டன் சில்வர் ரேட் வந்துட்டு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு டெய்லியும் golden silver rate update வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க friends. Okay friends, thanks for வாட்சிங்.